கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் Vanchinathan சார் வணக்கம்.
வணக்கம்.
Thiruparankundram சர்ச்சை நேற்றைய தினம் madurai உயர்நீதிமன்ற பெஞ்சுக்கு வந்திருந்தது. விசாரித்த நீதியரசர் gr swaminathan அவர் கூட தொல்லியல் துறை தர்கா தரப்புல வந்து பதிலளிங்கன்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இன்றைய தினம் நேரிலே போயிட்டு நீதியரசர் gr swaminathan அவர் கூட ஆய்வு போயிருக்காங்க. ட்ரோன் கூட பறந்ததை கூட நம்ம பார்க்க முடியுது.
ஆமாம், இந்த கார்த்திகை தீபம் பிரச்சனை என்பது முடிந்து போன ஒரு பிரச்சனை.
நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்து முன்னணி தோற்று போன ஒரு பிரச்சனை. 30 வருஷமாக பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக இதற்கான முயற்சியை அவங்க பண்ணி thiruparankundramத்திலிருந்து ஒரு ஆள் கூட அதுக்கு ஆதரவாக போகல, Madurai யிலேருந்து யாரும் போகல. இப்படி முடிந்து போன ஒரு பிரச்சனையை மீண்டும் நீதிமன்றத்தின் வழியாக உயிரூட்டுவதற்கான ஒரு முயற்சியை சங் பரிவார அமைப்புகள் கையில் எடுத்திருக்கிறார்கள். அதற்கு நீதிமன்றத்தை அவர்கள் களமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றதா வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
ஓகே
இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்தவரை அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, 1996 ஒரு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பின்படி தர்கா பக்கத்தில் மலை உச்சியில் தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றணுன்றதா 1996 தீர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
okay sir.
இந்த 1996 தீர்ப்பு என்கிட்ட இருக்குது. தீர்ப்பை வழங்கிய நீதிபதி திரு கனகராஜ். அந்த கேஸ் நம்பரு 1888-4க்கு 1994. தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதி 21/11/1996. அந்த தீர்ப்பில் கடைசி 4 பாயிண்ட் தான் தீர்ப்பின் சாரமாக இருக்குது. அந்த நாளில் எந்த இடத்துலையுமே தர்கா பக்கத்தில் உள்ள தூணில் அல்லது மலை உச்சியில் உள்ள தூணில் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுங்க அப்படின்னு ஒரு இடத்துல கூட கிடையாது.
Okay.
அதனால் இந்து முன்னணி செய்கிற பொய் பிரச்சாரம் அது. அந்த வழக்கு இந்து முன்னணி போட்ட வழக்கு கிடையாது. இந்து முன்னணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு நபர் அல்லது இந்து முன்னணியிலிருந்து விலகிய ஒரு நபர், அவர் பேர் தியாகராஜன். அந்த தியாகராஜன் தான் வழக்கு போடுறாரு. யாருக்கு எதிராக வழக்கு போடுறாரு? இந்து முன்னணிக்கு எதிராக வழக்கு போடுறாரு. அந்த வழக்கின் 7வது எதிர்மனுதாரராக இந்து முன்னணியின் தலைவர் ராமகோபாலன் அவர்கள் எதிர்மனுதாரராக இருக்கிறார். இப்போ இந்து முன்னணிக்கு எதிராக போடப்பட்ட ஒரு வழக்கில் எங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு இவங்க எப்படி சொல்ல முடியும்னு எங்களுக்கு தெரியல. அந்த தீர்ப்பில் எந்த இடத்துலையும் குறிப்பிட்ட இடமே சொல்லலை.
Okay
என்ன சொல்கிறாங்கன்னா, காலங்காலமாக பாரம்பரியமாக உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் உச்சி பிள்ளையார் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுறாங்க கோயிலிருந்து. இதுதான் காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வர்ற வழக்கம். ஆனால் இவங்க வேற இடத்துல ஏற்ற சொல்லி கேட்குறாங்க. அந்த கோரிக்கையை கோயில் நிர்வாகம் பரிசீலித்து HRNC உயர் அதிகாரிகளோடு கேட்டு நீங்கள் இடத்த முடிவு பண்ணுங்க. அப்படி முடிவு பண்ணுற போது தர்கா அங்கே இருக்குது அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. தர்காவிலேருந்து குறைஞ்சபட்சம் 15 மீட்டர் தாண்டி தள்ளி ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் முடிவு பண்ணுங்க, கோயில் முடிவு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் எந்த இடத்துலாவது இந்து முன்னணியோ மற்றவர்களோ இந்த இடத்துல இவங்களை ஏற்ற விடுங்க அப்படின்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இல்லை கோயில் நிர்வாகம் இந்த இடத்துல ஏற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. தர்காவுக்கு பக்கத்தில் ஏற்றக்கூடாதுன்றதான் தீர்ப்பு. தர்காவுக்கு பக்கத்தில் போனால் பிரச்சனையாகும். ஏன்னா அந்த தீர்ப்புல நிறைய இடத்துல வந்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டது, hindu munnani மேலே வழக்கு, அவங்க போராட்டம் பண்ணது, கைது எல்லாமே அதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே,
அதனால் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, தர்கா இருக்குது, அதுக்கு பக்கத்தில் பண்ணாதீங்க, ஏதோ தூரமாக ஒரு இடத்துல கோயில் நிர்வாகம் முடிவு பண்ணிக்கிறணும் அப்படின்னு. கோயில் நிர்வாகம் ஆலோசனை பண்ணி ஏற்கனவே உள்ள அங்கே அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஸ்தானிகர்கள் எல்லாத்திலையும் கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க என்ன நீதிமன்றத்தில் சொல்கிறாங்கன்னா, thiruparankundram கோயில் கருவறை, அதற்கு மேலே உள்ள விமானம், அதுக்கு மேலே உள்ள இந்த உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபம் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அங்கே தான் கார்த்திகை தீபம் ஏற்றணும் என்பது இந்த கோயிலின் மரபு, அதுதான் சரியானதுன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால கோயில் நிர்வாகம் அதுவே பண்ணுறாங்க.
வருஷம் வருஷம் அதை பண்றாங்க.
வருஷம் வருஷம் அதை பண்ணுறாங்க. 100 வருஷத்துக்கு மேலே அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ இதை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாற்றணும், எதுக்கு மாற்றணும்? ஏற்கனவே அந்த இடத்துல பண்ணதில் என்ன பிரச்சனை? 2014 மறுபடியும் ஒரு வழக்கு போடுறாங்க. சுப்பிரமணியன் ஒருத்தர் வழக்கு போடுறாரு. அவர் வழக்கில் என்ன சொல்றாருன்னா, உச்சி பிள்ளையார் கோயில் அருகே கார்த்திகை தீபம் ஏற்றுவது தவறு, அந்த இடம் இறந்தவர்களுக்கான மோட்ச தீபம் ஏற்றும் இடம், எனவே உச்சி பிள்ளையார் கோயில் அருகில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது ஆகமத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்றார். நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிற போது நீதிபதி திரு வேணுகோபால் அவர்கள் அந்த வழக்கை விசாரிக்கிறார். அந்த வழக்கு விசாரணை முடிந்து 4/12/2014 தீர்ப்பு சொல்கிறாங்க. நீதிபதி வேணுகோபால் அவர்கள் மனுதார் தரப்பு வழக்கறிஞர்கிட்ட, உச்சிப்பிள்ளையார் கோயிலில் தீபம் ஏற்றுறது ஆகம விதிகளுக்கு புறணானதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கான ஆதாரம் கொடுக்கணும்னு கேட்குறாங்க. கடைசி வரை எந்த ஆதாரத்தையும் அவங்க கொடுக்கல. ஆனால் நீதிபதி அவர்கள் அதை சொல்லி எந்த ஆதாரத்தையும் இவர்கள் சமர்ப்பிக்காதால் அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சிடும், தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு அந்த வழக்கு அப்பீல் அந்த வருஷமே போடுறாங்க. அந்த அப்பீல் 2017 விசாரிக்கப்பட்டு 7/12/2017 நீதிபதிகள் திரு கல்யாண சுந்தரம், திருமதி பவானி சுப்ராயன் அடங்கிய அமர்வில் வந்து விசாரணை நடந்து ரிட் அப்பீல் நம்பர் 15-24-2014 2017 தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பில் இந்த ஒரு நீதிபதியின் உத்தரவு சரி என்பதை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி திரு கல்யாண சுந்தரம் தலைமையிலான அமர்வின் தீர்ப்பில் பல பத்தாண்டுகளாக கோயில் நிர்வாகம், தர்கா நிர்வாகமும் அமைதியான முறையில் சமாதானமாக ஒரு இடத்தை தேர்வு பண்ணி உச்சிப்பிள்ளையார் கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுகிற போது அந்த அமைதியை, அந்த நிம்மதியை குலைக்கும் வகையில் ஏன் வேற இடத்துக்கு மாற்றணும், அதனால் அது தேவையில்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதான் அதில் விஷயம். இப்போ இரண்டு நீதிபதிகள் ஏற்கனவே உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்தில் தான் தீபம் ஏற்றணும் என்பதை அறநிலையத்துறையின் வாதத்தை ஏற்று, கோயிலின் வாதத்தை ஏற்று உறுதி செய்த பின்பு ராம ரவிக்குமாரோ வேற யாரோ அதே மறுபடியும் அதே பிரச்சனைக்கு மறுபடியும் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? வழக்கே தாக்கல் செய்ய முடியாது. அது நீதித்துறை மொழியில் சொன்னால் ரெஸ்டியூடிகேட்டான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஒரு பிரச்சனைக்கு ஒரு கதவு நீதிமன்றத்தில் போய் தீர்வு ஆயிடுச்சுன்னா திரும்ப திரும்ப வழக்கு போட முடியுமா? போட முடியாது. இப்போ பாபர் மசூதி பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துருச்சு. இப்போ இஸ்லாமியர் தரப்போ நமக்கோ அதில் உடன்பாடு இல்லை. இப்போ இன்னொரு புது வழக்கு நம்ம போட முடியுமா? காஷ்மீர் பிரச்சனை முடிவாயிருச்சு உச்ச நீதிமன்றத்தில், அதில் யாருக்கும் திருப்தி கிடையாது காஷ்மீர் மக்களுக்கு, அங்கே உள்ள கட்சிகளுக்கு. திரும்ப அவங்க இன்னொரு வழக்கு போட முடியுமா? இதே thiruparankundram வழக்கு 1923 தீர்ப்பாகி 30 பிரிவு கவுன்சிலில் தீர்ப்பாயிருச்சு. மறுபடியும் இப்போ இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அரசாங்கம் போட முடியுமா? இப்போ ஒரு தடவை ஒரு வழக்கின் பொருள் என்பது தீர்க்கப்பட்டு விட்டால், இப்போ ஹைகோர்ட்டில் ரிட் அப்பீலில் இரு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்தா அதற்கு எதிராக 2017 தீர்ப்புக்கு எதிராக இவங்க எங்கே போகணும்? உச்சநீதிமன்றம் தான் போகணும். இங்கே ஃபைல் பண்ணுறதுக்கான வேலைன்றது கிடையாது. ரெண்டாவது, இரண்டு நீதிபதிகள் ஒரு முடிவெடுத்த ஒரு வழக்கில் ஒரு நீதிபதி எப்படி விசாரிக்க முடியும்? இப்போ இந்த வழக்கை நம்பர் பண்ணது தப்பு. ரெண்டாவது, அதை வழக்கு விசாரணையை நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் வழக்கு விசாரணையை ஏற்றதே தவறு. அதுக்கப்புறம் நாங்கள் நேற்றைய தினம் அர்ச்சக மாணவர் சங்கம் சார்பில், அர்ச்சகர் மாணவர் சங்க தலைவர் ரங்கநாதன் சார்பில் நான் ஒரு இடையீட்டு மனு தாக்கல் செஞ்சு நீதிமன்றத்தில் இதெல்லாம் நாங்கள் சொன்னோம். அதாவது ப்ரிலிமினரியாக தொடக்கமாகவே இந்த வழக்கு விசாரணைக்கே ஏற்றதல்ல, ரிட் பெட்டிஷனே மெயின்டனபிள் கிடையாது. ஏன்னா ரெஸ்டியூடிகேட்டா ஏற்கனவே இதே வழக்கை உயர்நீதிமன்றம் முடிவு பண்ணிருச்சு. அதே இதுக்கு திரும்ப வழக்கு போட முடியாது ஒன்று. ரெண்டாவது, இரண்டு நீதிபதிகள் ஏற்கனவே தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு நீதிபதி எப்படி விசாரிக்க முடியும்? அப்படி விசாரிக்க முடியாது. அது ஜுடிஷியல் டிசிப்ளின் கிடையாது. இந்த ஜுடிஷியல் ஹையரார்கி அப்படின்றத எல்லாரும் ஃபாலோ பண்ண உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் அதை சொல்லியிருக்கு என்று அந்த வழக்கின் தீர்ப்புகள்லாம் Central Board of Dawoodi Bohra Community என்ற வழக்கு, அஃபீஷியல் லிக்விடேட்டர் வழக்கு, Susheela versus University Grant Commission வழக்கு, மேரி புஷ்பம் வழக்கு, எல்லா வழக்கையும் நீதிமன்றத்தில் கொடுத்து நாங்கள் எங்கள் வாதங்களை வைத்தோம். ஆனால் நீதிமன்றம் தொடர்ச்சியாக அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அரசு தரப்பிலும் இது மெயின்டனபிள் கிடையாது அப்படின்னு பேசினாங்க. ரெண்டாவது, மொத்த மலையும் புனிதன்னு இவங்க சொல்கிறாங்க. மொத்த மலையும் புனிதன்னா எங்கே ஏற்றுனா என்ன? இப்போ தர்கா பக்கத்தில் தான் ஏற்றணுன்றது நோக்கம் என்ன? இப்போ Madurai யில் இருக்க யாராலும் நம்ம அதை கேட்குறோமா? thiruparankundram மக்கள் யாராலும் கேட்குறாங்களா? கோயிலில் ஏதோ ஒரு இடத்துல மலையில் ஏற்றுனா சரிதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். யாரும் கார்த்திகை தீபத்தை எதுக்கலை. எல்லாரும் வீட்டில் வைக்கிறாங்க, எல்லாம் மலையில் ஏற்றுறாங்க, யாராலும் கேட்குறோமா? அது கிடையாது. ஆனால் இந்த குரூப் மட்டும், சங் குரூப் மட்டும் குறிப்பிட்ட இடத்துல முஸ்லீம் மத நிறுவனங்கள் இருக்க இடங்களுக்கு பக்கத்தில் தான் ஏற்றணும் அப்படின்ற என்ன நோக்கன்றதை நம்மளுக்கு கேள்வி. அந்த நோக்கம் என்பது Madurai யின் அமைதியை, நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிறது அப்படின்றதான். மூணாவது விஷயம் வந்து, இதே thiruparankundram பிரச்சனைக்கு ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் இதே சங் பரிவார அமைப்புகள் நீதிமன்றத்துக்கு போனாங்க, போராட்டம் பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க.
போராட்டம் பண்ணாங்க. Okay sir.
நீதிமன்றம் அவங்களுக்கு சார்பாக தீர்ப்பு சொன்னாங்க. அதில் என்ன வாதத்தை வச்சாங்க?
தர்காவிலே ஆடு கோழி வெட்டும் பழக்கம் என்பது புதுசாக பண்ணுறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தர்கா தரப்பில் நாங்கள் என்ன வாதங்கள் வச்சோம்? நாங்கள் பல நூற்றாண்டாக அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம் என்று அதற்கான ஆதாரங்கள், அதற்கான சாட்சியங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்தோம். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அப்படி ஒரு பழக்கம், ஆடு கோழி வெட்டும் பழக்கம் அங்கே இருந்தால் 1920க்கு முன்னாடி அந்த வழக்கு, thiruparankundram வழக்குக்கு முன்னாடி அந்த பழக்க வழக்கம் இருந்தது என்பதை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகி இந்த பிரச்சனையை தீர்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு பழக்கம் அல்லது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம், ஒரு ரிச்சுவல் அது ஏற்கனவே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொன்ன போதும் கூட நீங்கள் சிவில் கோர்ட்டை அணுகுங்க தர்கா அப்படின்னு சொன்ன நீதிமன்றம் இப்போ அதே நியாயத்தை இந்த வழக்கில் இந்து முன்னணிக்கோ மற்ற ராம ரவிக்குமாருக்கோ பொருத்துமா பொருத்தாதா அப்படின்றதான் கேள்வி. இன்னைக்கு அந்த thiruparankundram தீர்ப்பு என்பது 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அதில் 2 நீதிபதிகள் மெஜாரிட்டி சொல்லிட்டாங்க. அது லார்ஜர் பெஞ்சோட தீர்ப்பு.
Okay sir.
அந்த தீர்ப்புக்கு நீதிபதி திரு gr swaminathan அவர்கள் கட்டுப்பட்டவர். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க? அதாவது தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய அது உண்மையிலே ஒரு சர்வே கல், சர்வே தூண், சர்வே தூணை இவங்க தீபத்தூண்ன்றாங்க பிரச்சனையை உண்டாக்குறதுக்காக. சரி, அவங்க கணக்குப்படியாக அதை தீபத்தூண்ணே வச்சுக்கிருவோம். தீபத்தூணில் எப்போ கார்த்திகை தீபம் இதுக்கு முன்னாடி ஏற்றுனாங்க? 6ஆம் நூற்றாண்டில் ஏற்றுனாங்க, நிறைய வருஷம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம்? அதுக்கு என்ன ஆதாரம், என்ன எவிடன்ஸ்? கோயில் சொல்கிறாங்க, நினைவு தெரிந்த காலம் முதல் உச்சி பிள்ளையார் கோயில் தான் ஏற்றுறோம், கோயில் வந்த காலத்துலேருந்து அங்கே தான் ஏற்றுறோம், குறைஞ்சது 100 வருஷம் ஏற்றுறோன்றாங்க. அப்போ கோயில் தரப்பில் நாங்கள் இங்கே தான் காலங்காலமாக ஏற்றுறோம்னு சொல்கிறாங்க, அவங்க முன்னாடி அங்கே தான் ஏற்றுனாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா?
ஓகே.
அப்படி வர்ற போது ரெண்டு முரண்பட்ட கருத்து வருது. இதான் கோயிலோட பழக்கம்னு இவங்க சொல்கிறாங்க, இல்லை கோயிலோட பழக்கம் அதான்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லணும்? சிவில் கோர்ட்டுக்கு போங்க, ஆடுகோழிக்கு என்னவோ அதான கார்த்திகை தீபத்துக்கும், தர்காவுக்கு என்னவோ அதான இந்து முன்னணிக்கு ராம ரவிக்குமாருக்கும், அவங்களுக்கு ஒரு நீதி இவங்களுக்கு ஒரு நீதி வழங்க முடியுமா?
ஆமாம்.
அப்படி வழங்கினா நீதிமன்றத்தை எப்படி பார்ப்பாங்க? இப்போ அடிப்படையில் சிவில் நீதிமன்றத்தை இவங்க போய் அணுகணும் அப்படின்றதான் விஷயம். ரெண்டாவது, எந்த இடம் புனிதமானது? 3 இடம் சொல்கிறாங்க. ஒன்று உச்சி பிள்ளையார் கோயில், இன்னொரு குதிரை சுனை, மூன்றாவது தர்கா பக்கத்தில் உள்ள அந்த தூண். இந்த 3ல் எது புனிதமான இடம் நீதிமன்றம் எப்படி முடிவு பண்ணணும்? ஹைகோர்ட் எப்படி முடிவு பண்ணணும்? ஹைகோர்ட்டில் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய சங்கதிகளை முடிவு பண்ண முடியாது. அது முடிவு பண்ண வேண்டிய இடம் சிவில் கோர்ட்டு, கீழமை நீதிமன்றம் தான், விசாரணை நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணணும். இப்போ அங்கே தான் அவங்க போகணும். தர்காவுக்கு என்ன சொன்னீங்களோ அதுதான் நீங்கள் சொல்லணும்.
இல்லை, அதாங்க சார் அந்த உத்தரவுலையும் சொல்லியிருக்காங்களே, தர்கா தரப்பு தொல்லியல் துறை தரப்புல எங்கன்னு சொல்லுங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அப்படி சொல்லலை, அவங்க பார்ட்டியாக இல்லாமல் இருக்காங்க. தர்கா இந்த வழக்கில் சேர்க்கப்படாமல் இருக்கிறாங்க. ஏற்கனவே இரு நீதிபதிகள் அமர்வு தர்காவை சேர்க்காம ஏன் இந்த வழக்கு தாக்கல் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால தர்காவை சேர்க்குறோம் அப்படின்னு சேர்த்துருக்குறாங்களே ஒழிய தர்கா சொல்கிறத வச்செல்லாம் முடிவு பண்ண மாட்டாங்க. தொல்லியல் துறையை பொறுத்தவரை நான் தான் அதை சொன்னேன். இப்போ சிக்கந்தர் தர்காவில் எந்த நடவடிக்கை செய்யனாலும் தொல்லியல் துறை கேட்டு தான் செய்யணும்னு சொல்கிறாங்க. மொத்த மலையும் தொல்லியல் துறைக்கு சொந்தன்றாங்க. 172 ஏக்கரா அவங்களுக்கு சொந்தமா? அப்படி இருக்கிற போது கோயிலில் உள்ள எந்த நடவடிக்கையும் இவங்க கோயில் நடவடிக்கையும் தொல்லியல் துறை கேட்டு தானே பண்ணணும். அந்த வழக்கில் ஒன்றிய அரசின் சார்பில் தொல்லியல் துறை என்ன வாதத்தை வச்சாங்க? தர்காவில் எது பண்ணாலும் எங்களை தான் கேட்கணும், மொத்த மலையும் எங்களுக்கு சொந்தம்னாங்க. மொத்த மலைன்னு சொன்னால் thiruparankundram கோயிலாக அவங்களுக்கு சொந்தன்றாங்க. சொந்தம் அங்கே உள்ளதே அவங்க கேட்கணும்ல. இப்போ இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கேட்ப, கோயிலுக்கு மட்டும் கேட்க மாட்டேன்ற கேள்வி வருது இல்லை, அதுக்கு பதில் சொல்லணும் அவங்க அப்படின்றதான் நீதிமன்றத்தில் நம்ம சொன்னது.
ஓகே.
அதுக்காக நீதிமன்றம் அவங்களை பார்ட்டியாக சேர்த்துருக்குறாங்க. நீதிபதியும் போய் ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. இப்போ திங்கக்கிழமை மறுபடியும் வழக்கு போட்டிருக்காங்க. என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்றது தெரியல. ஆனால் மொத்தத்தில் இந்த நடவடிக்கை என்பது மதுரையின் அமைதியை, நல்லிணக்கத்தை, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய ஒரு முறையில தான் சங் பரிவார அமைப்புகள் இதை கையில் எடுத்திருக்கிறாங்க.
இப்போ கார்த்திகை தீபத்துக்கு ஏதோ கலவரம் பண்ணணும், அந்த மாதிரி நான் பிரச்சனை பண்ணணுன்றக்காக நினைக்கிறாங்களா?
ஆமாம், கார்த்திகை ஏற்கனவே போன பிப்ரவரி 4ஆம் தேதி அதே கலவரம் பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ணாங்க. கோயிலுக்குள்ளே புகுந்து கலவரம் பண்ணாங்க. திருப்பி பழங்கானத்தில் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டு நாங்கள் வன்முறையை தூண்டும் விதத்தில் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கே கஜராஜா என்ன பேசினாரு? thiruparankundram த்தை அயோத்தியா மாற்றுவோம், தர்காவை மாற்று அப்படின்னு பேசினாரா இல்லையா? எஃப்ஐஆர் ஆயிருக்கா இல்லையா?
ஆமாம்.
அன்னைக்கே ஒழுங்காக போலீஸை அரெஸ்ட் பண்ணி அவங்களை என்எஸ்சியில் போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அடுத்து முருக பக்தர்கள் மாநாடு, அங்கே என்ன சொன்னாங்க கோர்ட்டில்? நாங்கள் அரசியல் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கே போய் என்ன தீர்மானம் போட்டாங்க? அதுக்கு கோர்ட்டை மீறி நேர் எதிராக தீர்மானம் போட்டாங்க. அதுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் ஆயிருக்கு. அதில் நடவடிக்கை எடுத்தாங்களா? அதுலேயும் ஒரு நடவடிக்கை இல்லை. இப்போ அடுத்த மூன்றாவது கட்டமாக கார்த்திகை தீபத்தை வைத்து கலவர திட்டம் அப்படின்ற ஒரு முயற்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் மதுரையை பொறுத்தவரை madurai மக்கள் இது விரும்ப மாட்டாங்க. 2000 ஆண்டுகள் மத நல்லிணக்கத்தோடு சகோதர உணர்வோடு எல்லாரும் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சங் பரிவாரின் சதி திட்டம் madurai மண்ணிலே ஒருபோதும் நிறைவேறாது அப்படின்றதுதான்.
நன்றி சார்.
நன்றி.